ஹலோ, வாங்க ஒரு சல்லி கேக்கு பார்ப்போம். மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு, நெய்யை போட்டுக்கணும். நெய்யெல்லாம் போட்டு வச்சுட்டேன். சீனி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் இனிப்பு லேசாக இருக்கிற மாதிரி போட போகிறேன். கலக்கி போட்டுருவோம், இல்லைன்னா ஊறிக்கிறது. கலக்கி ஊற்றி பிணைஞ்சிடணும் மாவை. அப்புறம் தான் அப்போ தான் ஊறும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியை கலக்கி கலக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் பிணையணும். ஏன்னா சீனி அப்படியே கரைஞ்சி கரையாமல் கிடக்கும். அதனால தான் வாரேன். இந்த கலக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி கலக்கி கலக்கிட்டோம்னா பாதிக்கு மேலே கரைஞ்சிரும். பாதிக்கு மேலே கரைஞ்சிரும். அப்புறம் கலக்கி கலக்கி தான் ஊற்றணும். வாரேன், பிணைஞ்சிட்டு பார்ப்போம். பிணைஞ்சி வச்சாச்சு மாவு. வார கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கிறோம். ரொட்டி கட்டையில் வச்சு தேய்ச்சி வெட்டிக்கிட்டு பார்ப்போம். வெட்டி வச்சுருக்கேன், பார்ப்போம். எண்ணெய் காய வச்சு பொரிப்போம். எண்ணெய் காய வச்சுருக்கேன், காஞ்சிக்கிட்டு இருக்கு. போட்டு பார்ப்போம். ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். நல்லா கொதித்து வந்த பிற்பாடு தான் க கலந்து விடணும்.
அதில் நம்ம இனிப்பு அதில் போட்டிருக்கோமா, அதனால் கொஞ்சம் அப்படி இருக்குது. நம்ம இனிப்புலாம் போட போடல, ஒரே இனிப்பு மட்டும்தான். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் இனிப்பு, நிறையா போடல, சும்மா லைட்டாக இனிக்கட்டும். கொஞ்சமாக இனிச்சுன்னா போதும், ரொம்ப இனிக்கக்கூடாது இதெல்லாம். நல்லா என்ன தூசியா எலுமிச்சை வந்து இனி இனிப்பு போட்டோம்ல, அதெல்லாம் நல்லா கிடந்து வேகட்டும். கலந்து கலந்து விட்டுக்கணும், எல்லாம் ஒன்று போல் வேகும். இல்லை ஒரு பக்கம் கருகும், ஒரு பக்கம் வெள்ளையாக இருக்கும். இல்லை ஒன்று போல் க வேக வச்சிட்டோம்னா ஒன்று போல் வெந்துடும். மாறேன் கொஞ்சம் சிவந்து வருது. சிவந்தாலும் உள்ளே வே வேகணும்ல, அதுக்கு தான் கலந்து கலந்து விட்டால் தான் உள்ளே வேகும், நல்லா வரும், மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா உள்ளே வேகாமல் உள்பகுதி வேகாமல் அப்படி இருக்கும். எடுத்துட்டு அப்புறம் வேறு போட்டுக்குவோம். அதை எடுத்துட்டு போட்டிருக்கேன், வேகட்டும்.
நல்லா வேகட்டும். ஓ, தீ நல்லா தெரியுது. கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ வேண்டாம், ரெண்டு பருப்பாடு தான் திருப்பி விடணும். நல்லா வேகட்டும். ஆ, சுட்டு வச்சுருக்கோம்ல, நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே பொறு பொறுன்னு இருக்கணும். அது நல்லா உள்ள கூடி வந்தால் தான் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். ம், எடுத்துகிட்டு பார்ப்போமா? ம், எடுத்துகிட்டு பார்ப்போம்.